வணக்கம் அன்பு நண்பர்களே. ஓ பன்னீர்செல்வம், டிடிவி தினகரன் ரெண்டு பேரும் இணைந்து பயணிப்போம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சுட்டா கூட ரெண்டு பேருக்கு இடையில நீண்ட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் ஒரு மனக்கசப்பு கசிஞ்சிருக்கு. அதுக்கான காரணம் என்ன, இது யாருக்கு சாதகமா முடிய போகுது, யாருக்கு பாதகமாக போகுது அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பேச போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளேயே போயிடலாம். கடந்த ஆண்டு அதிமுகவினுடைய பொதுக்குழுவை கூட்டின அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் உட்பட அனைத்து பொறுப்புகள்ல இருந்தும் ஓ பன்னீர்செல்வத்தை நீக்கியிருந்தார். ஏற்கனவே அதிமுகவிலிருந்து ஒதுக்கப்பட்ட, ஓரம் கட்டப்பட்டு நீக்கப்பட்ட டிடிவி தினகரன் தனியாவே அமமுக அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் அப்படின்னு சொல்லி ஒரு கட்சியை நடத்திக்கிட்டு இருக்காரு. அப்ப அமமுக டிடிவி தினகரனோட சேர்ந்து நானும் இணைந்து பயணிக்க போறேன் அப்படின்னு பகிரங்கமா அறிவிச்சிருந்தாரு. டிடிவி தினகரனோட கைகோர்த்திருந்தாரு ஓ பன்னீர்செல்வம். ரெண்டு பேரும் சந்திப்பையும் நடத்தியிருந்தாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு சில மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் சேர்ந்தே பயணிக்க தொடங்கியிருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த உறவுல அண்மை காலமா திடீர்னு ஒரு லேசான மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு. அது வேற ஒண்ணும் இல்ல, அமமுகவினுடைய பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் தான் போட்டியிடுறதுக்காக சில தொகுதிகளை தேர்வு செஞ்சிருந்தார். அதுல இந்த முறை அவர் தேர்வு செஞ்சிருந்த தொகுதி எதுனா தேனி நாடாளுமன்ற தொகுதி. இந்த இடத்துல ஆரம்பத்திலே ஒரு சறுக்கல் ஆரம்பிக்குது. அதே தேனி நாடாளுமன்ற தொகுதியில தான் ஓ பன்னீர்செல்வத்தினுடைய மூத்த மகன் ரவீந்திரநாத் நாடாளுமன்ற உறுப்பினரா இருக்காரு. அப்புறம் ஏன் தினகரன் அதையே தேர்ந்தெடுத்தாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது டிடிவி தினகரன் கிட்ட ஒரு பட்டியலை கொடுத்திருக்காங்க ஓ பன்னீர்செல்வம் தரப்பு ஆரம்பத்திலேயே. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, தேனி நாடாளுமன்ற தொகுதியில ரவீந்திரநாத்துக்கு இப்ப சொல்லிக்கிற அளவுக்கு நேம் இல்ல, அதனால நாங்க வேற தொகுதிக்கு தான் மாற போறோம் அப்படின்னு அமமுக தரப்புக்கு ஒரு சூரிட்டி கொடுத்திருக்காங்க ஓபிஎஸ் தரப்பு. அதை நம்பிதான் டிடிவி தினகரன் தேனி நாடாளுமன்ற தொகுதியில போட்டியிடுறதுக்காக அமமுகவினர் சில காய் நகர்த்தல்களை செஞ்சிருக்காங்க. அது ஏன் அவர் தேனியை விரும்பினார்னா, ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரை அஇஅதிமுக சார்பில் போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினரா இருந்தாரு டிடிவி தினகரன். அன்றைக்கு இந்த தேனி நாடாளுமன்ற தொகுதி கிடையாது. அப்ப இருந்தது பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி. அதாவது தேனி மாவட்டத்தை உள்ளடக்கிற அந்த பெரியகுளம் பகுதியை மையப்படுத்தி பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதின்னு இருந்துச்சு. அந்த பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில எம்பியா இருந்தவர் டிடிவி தினகரன் தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நான்கு வரை. சோ அவர் இப்ப தனக்கு சாதகமான தொகுதி அப்படின்னு அவர் எடுத்திருக்க பட்டியலையும் தேனி நாடாளுமன்ற தொகுதி இருந்துச்சு. அதனாலதான் அவரு ஓபி ஓபிஎஸ் மகன் ரவீந்திரநாத்துக்கு அங்க செல்வாக்கு குறைவா இருக்கிறதுனால அவர் வேற தொகுதிக்கு மாறக்கூடும் அப்படிங்கிற ஒரு யூகத்துலதான் அந்த தொகுதியை குறி வச்சு வேலை செஞ்சிருந்தாரு டிடிவி தினகரன் தரப்பு. அது மட்டும் இல்லாம அண்மையில ஒவ்வொரு பகுதிகளா போய் ஓபிஎஸ் தொண்டர்கள் உரிமை மீட்பு மாநாடு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாநாட்டை நடத்திட்டு வர்றாரு. அந்த மாநாட்டை மிகச் சமீபத்துல சில நாட்களுக்கு முன்பு தேனியில நடத்தினாரு ஓபிஎஸ். அது வெறுமனே கூட்டம் அப்படின்னு அறிவிச்சிருந்தா கூட தேனியில ஒட்டுமொத்த ஆட்களையும் திரட்டி ஆள் பட அம்பாரிலாம் திரட்டி ரொம்ப பெரிய அளவுல அந்த பொதுக்கூட்டம் மாதிரியே அதை போட்டுட்டாரு ஓபிஎஸ். இதனால டிடிவி தினகரன் தரப்புக்கு ஒரு சந்தேகம் என்ன வந்திருக்குன்னா, ஒருவேளை ஓபிஎஸ் மறுபடியும் தன்னோட மகனை இதே தொகுதியில நிறுத்த போறாரா, அதனாலதான் இந்த வேலையை பாக்குறாரா, ஒரு பக்கம் நம்ம கிட்ட இந்த தொகுதியில நில்லுங்க வாய்ப்புக்கு நாங்களும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம்னு சொல்லிக்கிட்டு இன்னொரு பக்கம் வழக்கம் போல தன் மகனுக்காக வேலை பார்க்கிறாரா அப்படிங்கக்கூடிய சந்தேகத்தை எழுப்பியிருக்கிறதா சொல்லப்படுது. அதே நேரத்துல இந்த கூட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஓபிஎஸ் நடத்தின கூட்டத்துல ஓபி ரவீந்திரநாத்தை விட அவருடைய இளைய மகன் ஜெயபிரதீப்புக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. ஜெயபிரதீப் அரசியல் களத்துல தீவிரமா இல்லாதவர், ஆன்மீக ரீதியான பயணங்களை மட்டும்தான் அதிகமா மேற்கொள்ளக்கூடியவர். இந்நிலையில கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு தன்னோட தொகுதியில ஒரு வளர்ச்சி பணியை செய்ய வந்திருந்த ஓபிஎஸ் மகன் அந்த பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் ரவீந்திரநாத் கிட்ட செய்தியாளர்கள் நீங்க தொகுதி மாறுறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. உடனே இல்ல இல்ல நான் தேனியில தான் மறுபடியும் போட்டி போட போறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதனால டிடிவி தினகரன் தரப்பு ரொம்பவே ஒரு அப்செட்ல இருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இதெல்லாம் மட்டும் இல்லாம ஏற்கனவே திமுக இந்த நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் காங்கிரசுக்கு இந்த தொகுதியை ஒதுக்கியிருந்தாங்க. தமிழகம் முழுவதும் காங்கிரசுக்கு ஒதுக்கப்பட்ட ஒன்பது நாடாளுமன்ற தொகுதிகள்ல எட்டு தொகுதிகள்ல காங்கிரஸ் ஜெயிச்சிருந்தாங்க. இந்த ஒரே ஒரு தொகுதியில தான் ஈவி கே எஸ் இளங்கோவன் தோல்வி அடைஞ்சிருந்தார். அந்த ஈவி கே எஸ் இளங்கோவன் இப்ப மறுபடியும் அவருடைய மகனுக்கு பதிலாக சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட்டு எம்எல்ஏவும் சட்டமன்றத்துக்குள்ள போயிட்டார். அப்ப இந்த முறை அந்த தேனி தொகுதியை ஒரு வலுவான வேட்பாளர் வேணும் அப்படிங்கறதுக்காக காங்கிரஸ் கொடுக்காம எங்களுக்கே தாங்க அப்படின்னு சொல்லி டிஎம்கே காங்கிரஸ் கிட்ட இருந்து அந்த தொகுதியை வாங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்றாங்க. கேட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் ஒரு கருத்தா இருந்தா கூட தேனி நாடாளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் பட்டியலில் இருக்கிறவரு தங்க தமிழ்ச்செல்வன் அப்படின்னு சொல்றாங்க. அவர் ஏற்கனவே தேனியில ஒரு மாவட்ட செயலாளர்கள்ல ஒருவரா இருக்காரு. ஏற்கனவே அதிமுக நீண்டகால அரசியல் அனுபவம் கொண்டவர். அங்கிருந்து அமமுகக்கு வந்தவர், அமமுக இருந்து திமுக பக்கம் இணைஞ்சவர். சோ இந்த அரசியல் பின்புலத்தால ஓபிஎஸ் பையன் நின்னாலும் சரி, டிடிவி தினகரன் நின்னாலும் சரி, யாரு நின்னாலும் அவங்களை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு இருக்கும் அப்படிங்கிறதுனால திமுக அப்படி அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறதா சொல்றாங்க. நிலைமை இப்படி இருக்க ஓபிஎஸ் டிடிவி தரப்புக்கு இடையில இதனால மனக்கசப்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இது உண்மையான விரிசலா அல்லது அரசல் புரசலா வர்ற செய்தி தானாங்கிறத நீங்களும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.